ஓண சத்யாவில் பரிமாறப்படுற ஒரு பச்சை புளிச்சேரின்னு சொல்லிட்டு கெட்டியான தே தயிர், அதில் வந்து தேங்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை தயிரே ஊற்றி மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு இதில் சேர்த்திடணும். இனி வந்து கடுகு தாளிக்கணும். எண்ணெய் நல்லா சூடான உடனே வெந்தயம், கடுகு, வத்தல் மிளகா, கருவேப்பிலை. ரொம்ப புளி இல்லாத கெட்டியான தயிர், புளிப்பே இல்லாத கெட்டியான தயிராக இருக்கணும். வெந்தயம் போட்டாச்சு. அடுத்தது கடுகு, வத்தல் மிளகா, கருவேப்பிலை. நல்லா முறிஞ்சதுக்கப்புறமேலு அவ்வளோதான், நம்மளுடைய பச்சை புளிச்சேரி ரெடி ஆயிருச்சு. செஞ்சு பாருங்கள்.